சம்பு சிவசம்பு, ஏகம் சிவம் சிவார்ப்பணம். மாப்பிள, ஓம் என்ற ஓங்கார ஒளி இந்த பிரபஞ்சத்தில் தொடர்ந்து ஒழிச்சிட்டே இருக்குதுங்கிறத அமெரிக்க விஞ்ஞானிகள் சூரியனிலிருந்து வரக்கூடிய சத்தங்களை, பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சத்தங்களை வகைப்படுத்தி மனிதர்கள் கேட்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சிக்கு அதை மாற்றும் போது அது ஓங்கிற ஓங்காரத்தை தான் கொடுக்குது. இதைத்தான் நம்ம ஐயர்கள் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஓம் என்ற ஓங்காரத்தில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி சாய்மானத்தில் பூமி சுற்றுது. அது தன்னைத்தானே சுற்றிட்டு பூமியை சூரியனை சுற்றுது. சூரியனை சுற்றுறப்போ அந்த தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியனை சுற்றுறப்ப சின்ன சின்ன சேஞ்ச் சாய்மானங்கள் வருது. அது சூரியனின் அயன சாய்மானம்னு பேர். அந்த சாய்மானம் பூமி வந்து பூ சூரியனை சுற்றி வர்ற அந்த காலகட்டத்தில் மொத்தமாக அறுபது முறை அந்த சாய்மானங்கள் இருக்குது. அந்த அறுபது சாய்மானங்கள் வந்து தான் தமிழுடைய மாத வருஷ பெயராக அறுபது பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த அறுபது பேர் ஒவ்வொரு பேர் வச்ச சாய்மானங்களிலும் பூமியுடைய சுழற்சியில் ஏற்படக்கூடிய மழை, பஞ்சம், வெப்பம், பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், அகால மரணங்கள் எல்லாம் கணிச்சுத்தான் அறுபது தமிழ் வருஷத்தினுடைய பலாபலன் சொல்லி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறாங்க. அதை ஒவ்வொரு ஒரு வருஷத்தினுடைய ஒரே ஒரு டைம் மட்டும் ஆராய்ச்சி செஞ்சு எழுத முடியாது இல்லையா? இப்போ இது ஒன்றாம் நம்பர் வருஷம் வைங்க, இது முடிஞ்சிருது. திரும்ப ஐம்பத்தொம்பது வருஷம் ஒருத்தன் வாழ்ந்தான்னா திரும்ப அவன் அறுபதாவது வருஷம் வரும்போது அதை கணிக்கிற அளவுக்கு அவனுக்கு அறிவு இருக்கணும், வயது இருக்கணும். இது மாதிரி பல வரம்பரைகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு எழுதியிருக்கிறாங்க. இதில் பிரபஞ்சத்திலிருந்து சிவ ஆற்றல் வரக்கூடிய எப்படி நம்ம திதி மாறாமல் இருக்குது. இந்த வருஷம் இந்த நொடி அடுத்தாப்புல வேணும்னா இந்த திதியை நம்ம குறித்து வச்சோம்னா அடுத்த வருஷம் அடுத்த சூரிய பாதையில் பூமி போய் அதே நேரத்தை குறிக்கக்கூடியது எப்படி திதியோ அது மாதிரி பிரபஞ்ச வெளியில் பிரப அண்ட வெளியிலிருந்து சிவநாட்டில் வரக்கூடிய ஒரு நட்சத்திர கூட்டத்தை கணிச்சு அந்த நட்சத்திர கூட்டத்தின் நேர் பாதையில் இருக்கிற மாதிரி தான் சிவ ஆலயங்கள் அந்த காலத்தில் ராஜாக்கள் கட்டுனாங்க. தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா வட இந்தியா வரைக்கும் ஒரே வரும் சிவ ஆலயங்கள்னு போட்டு கூகுளில் தேடுங்க, வரும். அந்த சிவ ஆற்றலை ஒவ்வொரு பெரிய ராஜாக்கள் கட்டிய கோயில்கள் ஒரு டவர் மாதிரி சர்ச் பண்ணி கீழே இருக்கிற அதே ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே, அதாவது அந்த சிவ ஆற்றலை பெறுவது எப்படி நாம் ஏர்டெல்ல இருந்தால் ஏர்டெல் சிக்னல் கிடைக்குதோ அது மாதிரி எவன் சிவ ஆற்றலை தேடி அலையிறானோ அவனுக்கு அது கிடைக்கிற மாதிரி அவன் எவனை தன்னை பக்குவப்படுத்தி அந்த சிவ ஆற்றலோடு இழைச்சி இணைச்சிக்கிறானோ அவனுடைய ஆத்மாக்குள்ளே பூந்து உடம்புக்குள்ளே இருக்கிற உயிரும் உடலும் போக மிச்சமாக இருக்கிற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வுக்குள்ளே புகுந்து தனக்குள் இருக்கிற சிவ ஆற்றலை தட்டி தூ தூண்டுது. இந்த உடம்பு பஞ்சபூதங்களின் கூட்டு கலவை. எல்லா பொருட்களிலும் அதிர்வு உண்டு, நியூட்ரான் புரோட்டான் உண்டு. அந்த நியூட்ரான் புரோட்டானுடைய ஓட்டங்கள் எப்படி இருக்குது, அது எந்த வகையான ஒளியாற்றலை தருதுங்கிறதெல்லாம் கணிச்சுத்தான் நடராஜர் வடிவமைக்கப்பட்டிருக்கிறாரு. உள்ளே போனால் அறிவியல் நமக்கு தெரியாதுங்கிறதுனால ஆன்மீகத்தை நம்ம தெரியாதுன்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தங்கிட்டையும் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சாம்பார் வைப்பது எப்படி, முருங்கை முருங்கைக்காய் சுத்தம் பண்ணுவது எப்படின்னெல்லாம் சொல்லாமல் சாம்பார் வச்சு இட்லியோட வாடாமங்கனே தொட்டு சாப்பிட்டு போடான்னு சொல்கிற மாதிரி சிவன் கோயில்கள் ரெடியாக இருக்குது. நீங்கள் பசியோடு போனால் சாப்பிட்டு வரலாம். இதுதான் மெஞ்ஞானம் விஞ்ஞானம். விஞ்ஞானத்தில் மெஞ்ஞானம் இல்லை மாப்பிள்ள, மெஞ்ஞானத்துக்குள்ளே பூரா விஞ்ஞானத்தை புகுத்தி வச்சுருக்கிறாங்க. தமிழ் வருஷம் எல்லா எல்லா பன்னெண்டு தமிழ் வருஷம் ஏன் அறுபது வருஷம் பேர் வச்சுருக்கிறா? ஏன் எட்டு வருஷம் பத்து வருஷம் வைக்காமல் அறுபது வருஷம் தமிழ் வருஷத்துக்கு பேர் என்ன? நமக்கு தெரியாத ஒன்று இல்லைன்னு நினைக்கிற மாதிரி முட்டாள்தனம் உலகத்தில் வேறு ஒன்றுமே இல்லை மாப்பிள்ள. நமக்கு தெரியாதது நிறையா இருக்கலாம். நாம் தெரிஞ்சுக்க விரும்புகிறோமா இல்லையாங்கிறது நம்ம தனிப்பட்ட விருப்பம். ஆனால் எனக்கு தெரியாதுங்கிறனால அது இல்லை அப்படின்னு சொல்கிறது தப்பு. ஓகே, எல்லோருடைய மனங்களில் இருக்கும் சிவ ஆற்றல் வெளிப்பட்டு எல்லோரும் என் அப்பன் சிவனை நாடி வர அவனையே வேண்டுகிறேன். சம்போ சிவசம்போ. ஓம் நமச்சிவாயா.